வணக்கம். இன்றைக்கு நம்ம ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்பூரக சக்கரம், அது மூணுத்தையுமே வலுப்படுத்துகிற முத்திரை. நம்மளுடைய இந்து சமய நெறிப்படி விஷ்ணு காக்கும் கடவுள், அந்த சக்தியானது காப்பாற்றும் கடவுள். இந்த முத்திரை பேரும் விஷ்ணு முத்திரை தான். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நான் சொன்ன இது சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு நீர் மூலகம், மூலாதார சக்கரத்துக்கு நில மூலகம், மணிப்பூரகத்துக்கு நெருப்பு கட்டை விரல். இப்போ இந்த ரெண்டு விரல் வாயு ஆகாயம், இது ரெண்டையும் மடச்சிக்கிட்டு நம்ம இது ரெண்டையும் நீட்டிக்கிறோம். புரியுதா? இவ்வளோதான் இந்த முத்திரை. வலது கையில் இதை வைக்கணும். இடது கையில் ஞான முத்திரையை வச்சுட்டு இடது தொடை மேலே வச்சுக்கலாம். இந்த முத்திரையை நம்ம எதுக்கு உபயோகப்படுத்த போகிறோம்னா, நாடி சுத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு உபயோகப்படுத்த போகிறோம். பிராணாயாமம் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்த போகிறோம். இந்த பிராணாயாமம் பண்ணும் பொழுது நம்ம மனசு ஒரு நிலைப்படுது. முதல்ல ரெண்டு இந்த கையை முகத்துக்கிட்ட நேராக எடுத்துகிட்டு போகிறோம். வலது கட்டை விரல் வலது நாசியிலையும் இந்த ரெண்டு விரல்களும் இடது நாசியிலையும் இருக்குது. இப்போ முதல்ல வலதை மூடிக்கிட்டு இடது நாசி வழியாக 4 நம்பர் என்ற வரைக்கும் எண்ணிக்கை வரைக்கும் நம்ம மூச்சை இழுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் மூடிக்கிட்டு மூச்சை நிறுத்தி வைக்கணும். அது எவ்வளோ நாழி தெரியுமா? 16 செகண்டு, 16 எண்ணிக்கை வர வரைக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஹை பிளட் ப்ரெஷர் இருந்தாலோ அல்லது நீங்கள் கர்ப்பமாக இருந்தாலோ இந்த மாதிரி நிறுத்தக்கூடாது மூச்சை. அடுத்தது இந்த பக்கமாக விட்டுற வேண்டியது தான். அடுத்தது நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வலது பக்கமாக 8 எண்ணிக்கை வர வரைக்கும் மெதுவாக விடணும். இழுக்கிறது 4, நிறுத்துறது 16, விடுறது 8. அந்த காக்கும் கடவுள் இல்லையா, அதனால தான் அதை நிறுத்தி வைக்கும் பொழுது அந்த சக்தி உடம்பு ஃபுல்லாக போகுது. அதான் இதோட தத்துவமே. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணணும். பண்ணும்பொழுது கண்ணை மூடி பண்ணலாம். அடுத்தது வலது பக்கமாக விட்டப்புறம் இடது பக்கத்தை மூடிக்கிட்டு வலது பக்கமாக 4 எண்ணிக்கையில் மூச்சை உள்ளார இழுக்கணும், 16ல் நிறுத்தணும், 8ல் இடது பக்கமாக விடணும். ஒரு சைக்கிள் பண்ணலாம். இதை மாதிரி நீங்கள் 9 சைக்கிள் பண்ணணும்.
இது ஒரு சுற்று. இந்த மாதிரி 9 சுற்று செய்யுங்க. இந்த சக்கரங்கள் வரிசையில் 3 சக்கரத்தை பார்த்துருக்கோம். இன்னும் சில முத்திரைகள் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்ல, நிறைய முத்திரை, இது ஒரு ஆழ்கடல், அதனால் நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியல. அதனால் ஒரு சிலதை ஒண்டி தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து நடுவில் நடுவில் இந்த மாதிரி இந்த முத்திரையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இந்த இருதய சக்கரம் அல்லது அனகத்தா, அப்புறமா விசுத்தி அல்லது தொண்டை சக்கரம், ஆக்ஞா சக்கரம், அதுக்கப்புறம் க்ரௌன் சக்கரா அல்லது சகசிராவை பார்க்கலாம். அதுக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும் நிறையா முத்திரைகள் இருக்குது, மூலகம் இருக்குது, பீஜ மந்திரம் இருக்குது. அது எல்லாத்துக்கூடயும் ஒன்று ஒன்றுத்துக்கூடயும் நம்ம ஒரு தியான நிலைக்கும் போகலாம், மூச்சு பயிற்சியும் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெறும் கை செய்கை ஒண்டி இல்லாமல் மூச்சு பயிற்சி, தியானம் எல்லாத்தையும் வச்சு ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ப்ராக்டிஸாக பண்ணலாம். நான் சொல்கிற முத்திரைகளை நீங்கள்லாம் செஞ்சு பார்க்கணும். எத்தனை பேர் செய்கிறீங்கன்னு தெரியல, செஞ்சால் தான் பலன் கிடைக்கும். எது நம்மளுக்கு தேவையோ அதை நம்ம செய்யணும். வாழ்க வளமுடன்.